திருக்குறள் செய்த திருக்குத்து இதன் ஆசிரியர் புதுமைப்பித்தன் அவர்கள் துப்பறியும் ரகசிய போலீஸ் இன்ஸ்பெக்டர் வித்தல் ராவ் என்றால் சாதாரண மக்களுக்கு தெரியாமல் இருக்கலாம் அது ஒரு குற்றம் அல்ல ரகசிய போலீஸ் அல்லவா ஆனால் போலீஸ் இலக்காவில் அவரது பிரக்யாதி தெரியாதிருப்பவன் உத்தியோகத்தில் இருப்பதை விட பல சரக்கு கடை வைக்கலாம் துப்பறியும் தொழிலில் அவர் யாருடைய சுஷியர் என்று நீங்கள் அறிந்திருந்தால் இவ்வளவு தூரம் நான் எடுத்து சொல்ல வேண்டியதில்லை மேல் நாட்டு பெற்ற துப்பறியும் கோவிந்தனும் அவரது இறுதிய கமலத்தில் தனி தொகுதி பெற்றிருந்தனர் ஷீலா ஸ்ரீ திகம்பர சுவாமியார் அவர்களே துப்பறியும் தொழில் ரகசியத்தை அவர் காதில் உபதேசித்து அருளியது இவ்வாறு மேல்நாடும் கீழ்நாடும் சம்மேளமளித்து பரிணமித்த ரகசிய போலீஸ் வீரர் வித்தல்ராவின் திறமையைப் பற்றி இன்னும் சந்தேகிப்பவர்கள் சுயமரியாதைக்கார நாஸ்திகர் என்று தள்ளிவிடலாம் நமது வித்தல்ராவிற்கு மாறு வேடத்தில் அபார நம்பிக்கை அதிலும் தன்னுடைய திறமைக்கு எந்த தென்னிந்திய நாடக மேடை சார்லி சாப்ளினும் போட்டி போட முடியாது என்பது இரண்டாவது நம்பிக்கை சாதாரணமாக தாலுகா ஆபிஸ் குமாஸ்தா அல்லது எலிமெண்ட்ரி பாடசாலை உபத்தியார் மாதிரி தான் காட்சியளிப்பார் சிற்சில முக்கிய சமயங்களில் மேல்நாட்டு உடைகள் அழிந்து ஒரு ஜாவா சுருட்டு சகிதமாய் புறப்பட்டு விட்டால் அவரை வித்தல் ராவ் என்று நிரூபிப்பவர்களுக்கு என்ன வெகுமதி வேண்டுமானாலும் கொடுத்து விடலாம் சிவபிரான் சிற்சில சமயங்களில் அர்த்தநாரசிலராகவும் திகழ்வதுண்டு கிளிப்ளிங் கவிதைக்கு விதிவிலக்காக நமது வித்தல் ராவ் கீழ் மேல் நாடுகளின் நடை உடை பாவனைகள் இரண்டும் கலந்து பரிணமித்து ஒட்டு மாங்கனியாக தனித்தமிழ் சிவத்தை முறியடிப்பதும் உண்டு சூரியன் அஸ்தமிக்காத பிரிட்டிஷ் சாம்ராஜ்யத்தின் நெருக்கடியான காலம் ரகசிய போலீஸ் இன்ஸ்பெக்டர் தம்மை ஒரு ஆதிசேஷனாக நினைத்து ஊக்கத்துடன் உழைத்து வருகிறார் வேதாந்திகள் சர்வ விஷ்ணுமயம் மயம் என்பார்கள் இன்ஸ்பெக்டரோ சர்வ சந்தேகமயம் ஜகத் என்பார் சிவப்பு புடவை முதல் சிவப்பு கழுத்துப்பட்டி ஈராக சதி அங்கத்தினர்களின் சின்னமாகவே கருதுவார் தாடி வைத்த பைரராகி முதல் நாவிதனுக்கு கூலி கொடுக்க விதியில்லாத கூலிக்காரன் வரை தொழில் புரட்சி அங்கத்தினர்கள் இவ்வாறு இவர் தம் ஆழ்ந்த அனுபவத்தால் கண்டுபிடித்த விஷயங்களுடன் எடுத்த கேஸ்கள் எல்லாவற்றிலும் வெற்றி பெற்று வாகையை சூடி வந்திருந்தோம் அவரது அந்த லட்சியமா சர்க்கிள் இன்ஸ்பெக்டர் பதவி இன்னும் லட்சிய உலகிலேயே இருந்து வருகிறது அடிக்கடி தான் எதிர்பார்க்கும் எட்ட முடியாத சர்க்கிள் இன்ஸ்பெக்டர் உடையுடன் தமது சரீரம் நடமாடும் தோற்றமே இவருக்கு மிகுந்த உற்சாகத்தை அளித்து வருகிறது சாயங்காலம் அஞ்சு அல்லது அஞ்சரை மணி இருக்கலாம் ரகசிய போலீஸ் இன்ஸ்பெக்டர் வித்தல் ராவ் போலீஸ் சூப்ரன் துறை பங்களாவை நோக்கி தான் வழக்கப்படி செய்யும் புண்ணிய கஷேத்திர யாத்திரையை நடத்தி கொண்டிருந்தார் முன்னறிக்கை கொடுக்காது தன்னை வேட்டையாட வரும் மோட்டார்களுடன் கிளித்தட்டு மறித்து கொண்டே சூப்ரண்ட் துரையவரின் பங்களாவை வந்து அடைந்தார் இதற்குள் சாயங்காலம் மேகங்களுடன் கூட்டுறவு செய்து கொண்டு வெளிச்சத்தை அதிகம் மங்களாகிவிட்டன கண்ணு கெட்டிய தூரம் எல்லா திசைகளிலும் பார்த்தார் ஒரு மனித பிராணி கூட இல்லை பிறகு பூமியில் எங்கேயாவது வெடிகுண்டு ஏதேனும் ஒரு வலை மறைத்து வைக்கப்பட்டிருக்குமோ என்று கூர்ந்து கவனித்தார் அப்படி ஒன்றும் இல்லை ஆனால் அவரது தீட்சணியமான பார்வை ஒரு சிறு துண்டு கடிதத்தின் மீது சென்றது உடனே பாய்ந்து சென்று வெகு ஜாக்கிரதையாக எடுத்தார் என்ன ஆச்சரியம் அது சிவப்பு இங்கில் எழுதப்பட்டிருந்தது சாதாரண நோட்டு புத்தகத்திலிருந்து கிழிக்கப்பட்ட காகிதம்தான் எழுதப்பட்டிருந்த விஷயம்தான் அதிக சந்தேகத்தை உண்டு பண்ணியது துப்பாக்கு துப்பாய துப்பாக்கி துப்பாக்கு துப்பாய தூ என்று இருந்தது கையெழுத்தையும் அதில் எழுதியிருந்த மாதிரியையும் பார்த்தால் சட்டசபை அங்கத்தினராக இருக்கணும் அல்லது சென்னை சர்வ கலாசாலை மாணவனாகாவது இருக்க வேண்டும் என்று யூகித்தார் ஆம் எழுதியவருக்கு புரட்சி எண்ணங்கள் முதிர்ந்து பைத்தியம் பிடித்திருக்க வேண்டும் இல்லாவிட்டால் மந்திரத்தை உச்சாடனம் செய்வது போல தப்பும் தவறுமாக துப்பாக்கி என்ற வார்த்தையை எழுதியிருப்பானோ மழை திடீரென்று வந்து அவரது எழுத்து வேலையை தடை செய்திருக்க வேண்டும் பின் ஏன் தூ மழை என்று அதையும் எழுத வேண்டும் யோசிக்க யோசிக்க துப்பறியும் வித்தல்ராவுக்கு ஒரு பயங்கரமான அபாயகரமான கொலை பைத்தியம் பிடித்த புரட்சிக்காரனுடைய வேலை என்பது உறுதியாயிற்று ஆனால் யார் என்று மறு கேள்வி பிறந்தது காலடி தடங்கள் தரையில் இருக்கின்றனவா என்று பூமா தேவியை ஏற குறைய முத்தமிடும் அளவு முகத்தை கூர்ந்து நோக்கினார் ஒரே விதமான காலடி தடங்கள் ஒற்றையடி தடத்தின் வழியாக செல்வதை கண்டார் முதலில் அவற்றை அளந்து கொண்டு வெகு ஜாக்கிரதையாக நாபோல் வலை என்பதற்கு நடமாடும் மனித உதாரணமாக சென்றார் உடை முட்புதர் படர்ந்து ஒரு ஆள் உயரம் வளர்ந்திருந்தது அம்மாதிரி நடப்பதற்கு தொழிலில் பயிற்சி இருந்தால்தான் முடியும் இவ்வாறு நெருங்கினார் அதன் மறுபக்கத்தில் பிரசங்கம் செய்வது போல் ஒரு மனித குரல் கேட்க கிளைகளின் ஊடே முட்கள் கண்களில் குத்தாமல் நோக்கினார் அவரது தீட்சணிய பார்வையில் பத்து பதினைந்து பேர் கூடிய ஒரு சிறு கூட்டத்தின் முன் சிவப்பு பட்டி அணிந்த ஒரு வாலிபன் உற்சாகமாக பிரசங்கம் செய்வது தெரிந்தது சிவப்பு பட்டி சதி ஆலோசனை கூட்டம் உடனே உடல் முழுவதும் வியர்த்தது புரட்சிக்காரரும் நமக்கும் நாளே முக்கால் அடிதான் தூரம் இருந்தது என்றாலும் யாருக்கு தான் வியர்க்காது இக்கொடுமையை அநாகரிகமான மனிதத்தன்மையற்ற கொடுமையை மாட்டோம் நாளைக்கு தீர்மானமாக என்று பிரசங்கியாரின் வார்த்தைகள் ஆமாம் நாளைக்கு கட்டாயமாக என்று வார்த்தைகளுடன் சபையோரின் கரகோஷத்தினிடையே மறைந்தது நமது ராவ்ஜியின் மணக்கன் முன் ரகசிய போலீஸ் நிபுணர் கொலை என்ற பத்திரிக்கை தலையங்கங்கள் முதல் உபகார சம்பளம் பெறும் தன் விதவியான மனைவி வரை சினிமா படம் போல் தோன்றி மறையலாயின ஆனால் அடுத்த நிமிஷம் அவரது அந்தர ஆத்மா இவரது லட்சியமான சர்க்கிள் இன்ஸ்பெக்டர் உடையின் மணக்கண் முன் தோன்றி ஒரு புதிய உற்சாகத்தையும் வீரத்தையும் அளித்தது அங்கேயே சற்று உட்கார்ந்து கவனிப்பதென்று நிச்சயித்து கொண்டார் இதற்குள் பிரசங்கமும் முடிந்துவிட்டது அவர்கள் எல்லோரும் ஒவ்வொருவாக தலைவன் நீட்டிய காகிதத்தில் கையெழுத்து போட்டுக் கொண்டிருந்தார்கள் இரத்தத்தினால் எழுதாவிட்டாலும் சிவப்பு இன்கினலாவது இருக்க வேண்டும் என்பது வித்தல் ராவினது திடமான நம்பிக்கை இப்பொழுது தலைவனை கூர்ந்து கவனிக்க அவகாசம் இருந்தது தனக்கு உளவு கொடுத்த சிறு துண்டு கடுதாசியை அவன்தான் எழுதியிருக்க என்று பட்டது பேச்சும் குரலும் ஒரு பயங்கரமான பைத்தியக்கார புரட்சிக்காரனுடையது போல் இருந்தது அவனது கால் பாதங்களும் தாம் முன்பு அளவு எடுத்த தடத்தையே ஒத்திருந்தது சபை கலைந்தது ஒவ்வொருவராக பாதையின் வழியாக பசு போல் செல்ல ஆரம்பித்தனர் துப்பறியும் இன்ஸ்பெக்டரும் புறப்பட்டார் வளக்கையில் ஒரு நீண்ட உடைமரத்தின் முள் இருந்தது இடது பையில் கூர்மையான பென்சில் இருந்தது புரட்சிக்காரர் கண்டு கொலை செய்ய வந்தால் உயிர் போகாமலாவது ஒரு வீர போர் நடத்திருப்பார் என்பது திண்ணம் வல்லவனுக்கு புல்லும் ஆயுதமன்றோ ஆனால் அப்படிப்பட்ட அசம்பாவிதமான விஷயம் ஒன்றும் நடக்கவில்லை அவர்கள் யாவரும் சென்ற வெகு ஜாக்கிரதையாக மாறுவேடம் புனைந்தார் தலையில் முக்காடியிட்டு கிழவன் நடக்கிற பாவனையாக இரண்டாவது குழவி பருவம் ஏதி இடையிடையே இருமல் பஜனையுடன் அந்த புரட்சித் தலைவனை தொடர்ந்தார் நாளைக்கு ஒரு மர்மமான சம்பவம் நடக்கப் போகிறது என்பதை திட்டமாக யூகித்து அறிந்து கொண்டார் காலை பத்து மணி பாளையங்கோட்டை கலாசாலை விளையாடும் இருந்த ஒரு பெரிய மாமரத்தின் அடியில் முந்தைய நாள் புரட்சி கூட்டத்தார் உல்லாசமாக பேசிக்கொண்டு அம்மானை விளையாடி கொண்டிருந்தனர் புரட்சி தலைவர் என்று சொல்லப்பட்டவர் எவ்வளவு கம்பீரமாக கடிகாரத்தை பார்க்க முடியுமோ அவ்வளவு கம்பீரமாக பார்த்துவிட்டு திடீர் என்று ஒருவனை நோக்கி சங்கர் நீ அங்கு நின்று பண்டிதர் கிளாஸிற்கு போனதும் வந்து சொல் என்று அனுப்பிவிட்டு தனது புத்தகங்களின் இடையே வைக்கப்பட்டிருந்த நீண்ட உரையை ஜாக்கிரதையாக திறந்து ஒரு பத்திரம் போன்ற கடுதாசியை மிகவும் ஊக்கமாக வாசித்துக் கொண்டிருந்தார் உரையில் மாணவர் வீர சுதந்திரம் என்று பெரிதாக எழுதப்பட்டிருந்தது இவர்களுக்கு சற்று தூரத்தில் தலையில் முக்காடு போட்டு நரைத்த மீசையை உடைய கிழவர் இவர்களை பார்த்ததும் பார்க்காததுமாக கண்காணித்து வந்தார் கலாசாலை மணி பாடம் ஆரம்பிக்கலாயிற்று என்பதை நீண்ட ஓசையில் பிளகனம் வைத்தது ஷங்கர் அவர் போய்விட்டார் என்று தலைதெறிக்க தெரிக்க வந்து சொன்னார் உடனே எல்லோரும் புரட்சித் தலைவருக்கு பின் வரிசையாக வந்து நின்றார்கள் சிவப்பு கழுத்துப்பட்டி வண்ணானை நெடுநாளாக ஏமாற்றிக் கொண்டிருக்கும் கருப்பு கதர் சட்டை ஒரு மல்வேஷ்டி நம் புரட்சித் தலைவரது தேகத்தை அலங்கரித்திருந்தன வலது சட்டை பையில் ஏதோ பருத்து துருத்தி கொண்டிருந்தது எல்லோரும் தலைவனைத் தொடர்ந்தனர் ஊர்வலம் வகுப்பின் கதவு வரை போயின் நின்றதும் புரட்சித் தலைவர் மிகுந்த காம்பீரியமாக நாடகத்தில் அயன் ராஜ்பாட் முதல் தடவை பிரவேசிப்பது போல நடந்து சென்றது தனது கையிலிருந்த நீண்ட உரையை பண்டிதர் அருகிலிருந்த மேஜையின் மேல் அனாயசமாக வீசி எரிந்துவிட்டு திரும்ப வெளியிலிருந்த கூட்டம் மாணவர் வாழ்க மாணவர் வெல்க என்று ஏக குரலில் கோஷித்தது பிறகு புரட்சி வீரர் தன் சைன்யத்தை அழைத்து கொண்டு தனது மாமரக்கோட்டைக்கு வந்துவிட்டார் அவசர அவசரமாக இவர்களை தொடர்ந்த கிழவனையும் யாரும் கவனிக்கவில்லை பண்டிதருக்கு இம்மாதிரியான நடத்தை மிகவும் ஆச்சரியமாக இருந்திருக்கும் என்றாலும் முகத்தில் ஒன்றும் தெரியவில்லை பண்டிதர் அல்லவா பிறகு அந்த உரையை பிரித்து உள்ளிருந்த பத்திரத்தை வாசித்தார் அது பின்வருமாறு மாணவர் சுதந்திர பத்திரம் பாளையங்கோட்டை கலாசாலை பதிமூன்றாவது வகுப்பு அல்லது பிஏ முதல் வருஷத்து மாணவர்களது மாணவ சுதந்திர சுயமரியாதை சங்கத்தின் ஆதரவின் கீழ் பதிமூணு எட்டு முப்பத்தி மூணில் நடந்த பொதுக்கூட்டத்தில் ஏகமனதாக நிறைவேற்றப்பட்ட தீர்மானங்கள் மாணவர் சுயமரியாதைக்கு இழுக்காக அநாகரிகமான மனிதத்தன்மையற்ற கொடூரமான முறையில் பண்டிதர் நடப்பதை வெறுத்து கண்டிக்கிறது இரண்டாவது மாணவர்களின் தொன்று தொட்டு வந்த உரிமைகளை அதாவது வியாசங்கள் புத்தகங்கள் கொண்டு வராமல் இருத்தல் முதலியனவை மறுபடியும் வற்புறுத்தப்படுகிறது மூன்றாவது தண்டம் வசூலிக்கும் கோழைத்தனமான செய்கையை தனது முழு ஆத்ம பலத்துடனும் கண்டிக்கிறது நான்காவது மனிதரை விலகு நிலத்தினின்றும் பாகுபடுத்தும் சிரிக்கும் உரிமை மாணவர்களுக்கு உண்டு என்பதை மிகவும் அழுத்தமாக வற்புறுத்துகிறது மாணவர்கள் தனியாகவோ சேர்ந்தோ ஏக குரலாகவோ என்பதை பண்டிதருக்கு மிகவும் கண்டிப்பாக அறிவிக்கிறது மாணவர் வாழ்க மாணவர் வெல்க மாணவர் சுதந்திர சுயமரியாதை சங்கம் இதை முழுவதும் வாசித்த பின்னும் பண்டிதர் முகத்தில் ஓர் புன்னகைதான் தவழ்ந்தது வேலைக்காரனை கூப்பிட்டு இச்சுதந்திர பத்திரத்துடன் ஒரு சீட்டும் எழுதி பிரின்சிபாலுக்கு அனுப்பிவிட்டு அங்கு மிகவும் பொறுமையுடன் காத்திருந்த மர பெஞ்சுகளுக்கு வெகு உற்சாகமாக மௌன பிரசங்கம் ஒன்று தனித்தமிழ் வீர வாழ்க்கையை பற்றியிருக்கலாம் நடத்திவிட்டு நேரம் முடிந்ததும் பிரின்ஸ்பலை காண சென்றார் பிறகு இருவருமாக புரட்சி வீரர்களுடைய மாமரக்கோட்டையை முற்றுகையிட அணுகினார்கள் அங்கு செல்லும் வரை பிரின்சிபலின் கோபக்கினி மீசையில் துடித்துக் கொண்டிருந்தது என்றாலும் அவர் நெருங்கியதும் தனது கைக்குட்டையால் வெள்ளை கொடி காட்டுவது போல காட்டி ஆங்கிலத்தில் நடேசா இங்கே வா என்று அந்த தமது சமரச கமிட்டிக்கு அழைத்தது ஒரு சுத்த வீரனது உயரிய மனோதர்மத்தை காட்டியது நடேசன் தனது வீரர்களுக்கு கண்களினால் சமிக்கை செய்துவிட்டு கம்பீரமாக நடந்து சென்று தனது பூரண முன்னும் நிலைநாட்ட பயப்பட மாட்டான் என்பதை காண்பிக்குமாறு கையை போட்டார் அடே பாவி என்ன செய்ய போகிறாய் என்று கத்திக்கொண்டே அங்கிருந்த கிழவர் நடேசன் மீது பாய்ந்து அக்கையை எட்டி பிடித்து வெளியே இழக்க முயன்றார் தனது பூரண சுதந்திரத்தை நிலைநாட்டும் சமயத்தில் குறுக்கே விழுந்து தடை செய்யும் கிழவரையா நடேசன் முடியாது பொருட்படுத்துகிறவன் என்று அழுத்தமாக சொல்லிவிட்டு பையில் வைத்த கையை எடுக்காமல் தனது தலைமை பதவிக்கு வரவிருந்த இகழை தனது முழு ஆத்ம பலத்துடனும் துடைத்துவிட்டான் கிழவரோ தமது பிடிக்கும் திறமையில் உடும்பின் உடன் பிறந்த சகோதரன் போல காணப்பட்டார் நடேசன் இதை மாணவர் சுதந்திர சுயமரியாதை சங்கத்தின் குருஷேத்திரமாக எண்ணினான் இதை பிரிட்டிஷ் சாம்ராஜ்யத்தை நிலைநாட்டும் இரண்டாவது பிளாசி யுத்தமாக மதித்தார் இம்மாதிரி எதிர்பாராத விதமாக தமது சமரச மகா நாட்டிற்கு வந்த இடையூறு பிரின்சிபல் துறையவர்களின் மனதில் ஒரு நெருக்கடியான நிலைமையை ஏற்படுத்திவிட்டது தமது தலைவரின் வீர யுத்தத்தை கண்ட மாணவர்கள் மாணவர் என்ன செய்வது என்று தெரியாமல் திகைத்து நின்றனர் இதற்குள் கிழவருக்கும் குமரருக்கும் நடந்த முஷ்டி யுத்தம் ஜெயலட்சுமியை யாருக்கு வெற்றியாய் கொடுப்பது என்னும் ஒரு நெருக்கடியான நிலைமையில் கொண்டு வந்து வைத்துவிட்டது கடைசியில் கிழவர் திடீரென்று தந்திரத்தை மாற்றி குஸ்தி திறமையால் வாலிபன் கையை அப்படி இப்படி திமிர திமுறவிடாமல் பிடித்து கொண்டார் சங்கத்தின் தோல்வியாகவும் பிரிட்டிஷ் சாம்ராஜ்யத்தின் வெற்றியாகவும் போர் முடிந்தது கிழவரானாலும் சிங்கத்தின் தைரியத்தை படைத்த வெற்றி வீரனை கண்டு யாவரும் சித்திரப்பதிமை போல் நின்றனர் இடக்கையால் நடேசனை பிடித்து இறுக்கிக் கொண்டு மிகுந்த கம்பீரமாகவும் அனாயசமாகவும் தனது வலது கையால் வெள்ளைக்காரத் தொப்பியை எடுக்கும் பாவனையாக பொய் மீசியை எடுத்துவிட்டு நான் நான்தான் வித்தல்ராவ் சிஐடி என்று பிரின்ஸ்பாலுக்கு தனது சுய உருவையை காட்சியளித்தார் காரியம் என்னதென்று விளங்காவிட்டாலும் நாடகத் திறமையை போற்றாமல் இருக்க முடியவில்லை அவர் உடனே உமக்கு எனது மாணவருடன் என்ன வேலை என்றார் அவன் ஒரு பயங்கரமான புரட்சிக்காரன் வெடிகுண்டை எல்லாம் கண்டுபிடித்து விட்டேன் என்னை இவன் ஏமாற்ற முடியுமா என்று சொல்லி கொண்டே புரட்சி தலைவன் சட்டை பையில் இருந்த அந்த பயங்கரமான வஸ்துவை எடுத்தார் அது கசங்கி போன ஒரு சோற்று பொட்டலமாக இருந்தது உடனே இருக்கும் என்று நான் எதிர்பார்க்கவில்லை என்னை ஏமாற்றி விட்டதாக மனப்பால் குடிக்காதே என் கையில் ரெக்கார்டு இருக்கிறது என்று நடேசனை நோக்கி விட்டு பிரின்சிபல் துறையிடம் பேச எத்தனைத்தார் இப்பொழுது வித்தல் ராவ் தான் வரம்பு மீறி கலவரம் விளைவிக்கவில்லை என்பதை பிரின்சிபலுக்கு ருசு செய்ய வேண்டிய அவசியம் ஏற்பட்டுவிட்டது ஆகையால் தான் கண்டுபிடித்த விஷயங்களை எடுத்து சொல்லி சிறு துண்டு கடிதத்தையும் காண்பித்தார் எங்கே அந்த துண்டு கடிதத்தை பார்ப்போம் என்றார் பண்டிதர் இதோ இந்தாரங்கள் என்று கொடுத்தார் பண்டிதர் அதை வாங்கி கவனித்துவிட்டு நடேசனுக்கு தமிழில் போய்விடும் போலிருக்கிறதே எத்தனை தப்பு தலைகளை கவனித்து எழுத தெரியாதா என்று பண்டிதர் சிறிது கோபப்பட்டு கொண்டார் இது இவன் எழுதியதுதான் என்று இவனையும் இவன் கூட்டத்தையும் ஏன் கைது செய்யக்கூடாது என்று தமது கட்சியை சாபித்தவர் போல் வித்தல் ராவ் பண்டிதர் மிகவும் சாவதானமாக இது திருக்குறள் இதற்கு பருமேலழகர் உரை சொல்லியிருக்கிறார் என்று ஆரம்பித்து ஒரு சிறு பிரசங்கம் நடத்தினார் வித்தல் ராவ் தனது முழு சாமர்த்தியத்தாலும் ஒவ்வொரு அம்சமாக கண்டுபிடித்த கேஸ் அந்த சோற்று பொட்டலத்தை போல சிதைந்து போனது மிக்க பரிதாபகரமாக இருந்தது பிரின்சிபாலும் நீங்கள் வகுப்பிற்கு போங்கள் ராயர்வால் உமது துப்பறியும் திறமையை வேறு இடத்தில் காட்டும் நேர் என் அதாவது அவர் மார்பை தட்டிக்காட்டி என் மாணவரை சந்தேகித்தது என்னை சந்தேகித்தது மாதிரி இனி இங்கு அரை நிமிஷம் நிற்கக்கூடாது இரண்டு பட்சிகளை அடித்த மாதிரி தமது அதிகாரத்தை நிலைநாட்டி மறைத்தார் ஐந்து நிமிஷங்களுக்கு அப்புறம் மா சு சங்கத்தின் அங்கத்தினர்கள் மாமரக்கோட்டையில் மருந்திற்காவது கிடையாது ராவ் திரும்பி போன யாத்திரையை வர்ணிக்க நம்மால் முடியாது தம்மை ஏமாற்றி தமது கேசை பாழாக்கின திருக்குறளையும் அதை எழுதியவரையும் அவர் இன்றும் மன்னிக்கவே இல்லை